தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கிய நாள் முதல் தமிழ்நாட்டில் திடீர் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தடுமாறக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இது ஜாதக அடிப்படையில் என்ன மாதிரியான நிகழ்வுகளை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். தவெக கட்சியை தொடங்கிய நாள் என்பதன் அடிப்படையில் கட்சியின் வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கும். தவெக கட்சி தலைவர் ஜாதக அடிப்படையில் விஜய்க்கு தற்சமயம் நடக்கும் அஷ்டமச்சனி முடிந்தவுடன் பலவிதமான அதிரடி திருப்பங்கள் அவர் வாழ்க்கையிலும் கட்சி சார்பாகவும் இருக்கும். தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவு நாளுக்கு நாள் விஜய்க்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அதே நேரம் நாம் தமிழர் கட்சியின் தொடங்கிய நாளின் அடிப்படையிலும் அதன் தலைவர் அண்ணன் சீமான் அவர்களின் ஜாதக அடிப்படையிலும் பார்த்தோமானால் அவருக்கு இறங்கு முகம் காட்டக்கூடிய அமைப்பே வருகிறது. ஆதலால் துவங்கிய கொஞ்ச நாட்களிலேயே மக் மக்கள் ஆதரவு பெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் அடையும். நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் தன்னுடைய செல்வாக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகப் போகிறது. இதனை சரி செய்ய வேண்டுமென்றால் சீமான் அவர்கள் அவருக்கு நடக்கின்ற ஏழரை சனி காலத்தில் மிகுந்த கவனத்துடன் வார்த்தைகளில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனி ஆரம்பித்தாலே வாய்ப்பேச்சால் வம்பு வரும். தேவையற்ற வீண் புரளிகள், வதந்திகள், கெட்ட பெயர்கள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குறிப்பாக மற்ற ராசிக்காரர்களை விட மேச ராசிக்கு சற்று கூடுதலாகவே ஏழரை சனி பலன் இருக்கும். தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் அவமானத்தையும் கஷ்டங்களையும் பொருளாதார இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய காலம் நாம் கம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களுக்கு ஏற்பட போகிறது. நிதானம் அற்று இருந்தால் அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் வார்த்தைகளில் நிதானத்துடன் செயல்பட்டால் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். தவெக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு அஷ்டமச்சனி முடிவதால் மக்கள் ஆதரவு பெருகி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் முதல்வராகக்கூடிய யோகம் தரும்.